சுத்தம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், அதீத சுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள், அதுல டார்ச்சர் ஆகக்கூடிய உங்களுடைய ஸ்பௌஸ் இன்னொரு பக்கமா இருக்காங்க. அது ஆணாவும் இருக்காங்க, பெண்ணாவும் இருக்காங்க.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
மிதிச்சின்னு உள்ள போறோம்.
ஆ.
கால் மீதி ஏன் மெரிக்கிற? கால் மீதி அழுக்காயிடுமே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
செருப்பு போட்டுட்டு கால் மிதிக்கிறாரு, அது வந்து கால்
இல்ல, அது கா-
This entertaining, my patience is waning.
அப்ப
அது பேர் டோர் மேட்டு தான் அவங்க சொல்றாங்க.
வெறும் கால்
கால் மிதி இல்லையா?
டோர் மேட்
அழகா இருக்கிறதுக்கு, அழுக்காக்காத.
ஓ.
உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
இது பரவாயில்ல, இன்னும் நிறைய இருக்குது, கேளுங்க.
சொல்லுங்க.
கொடை எடுத்து போனேன்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
வெளியில போன நனைஞ்சு வருது, கீழே உள்ள தந்து வைக்கணும், கீழெல்லாம் தனியாக ஆயிடுது. ஏன் கொடையை நனையாத எட்டுன்னு வரக்கூடாதா?
ஆஹா.
அம்மா ஐயா, புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
ஏன்னா கால் மிதிலாம் இதாயிடும், நனைஞ்சிரும்.
உங்களுக்கு டோர் மேட்ல காலுக்கு ஏன் படக்கூடாதுங்கிறீங்க?
அழுக்காயிடும்.
அழுக்காயிடுமா?
வரவங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டான பஸ்ஸு, ட்ரெயின் அது மாதிரி எதுலையாவது வந்திருப்பாங்க சார். வரவங்க வந்து நம்ம சோஃபால உட்காருவாங்க. உட்கா
ம் அப்புறம்
பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துட்டு இப்போ கிளம்பும் பொழுது நம்ம வெளியில போய் டாட்டா சொல்லி அனுப்பிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சோஃபால இருக்க கவர்ல ரிமூவ் ஆகி துவைக்கிறதுக்கு லாண்ட்ரி பக்கெட்டுக்கு போயிடும் சார்.
ஹைஜீன் வேற இது ஒன்றும் டிஸ்கிரிமினேஷன்.
ஆனா எங்கிருந்து இந்த இந்த பழக்கம் உங்களுக்கு வந்துச்சு?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
விளம்பரத்துல இருந்து ஆரம்பிக்குது சார். அதுக்கப்புறம் தொடர்ந்து மருந்து கம்பெனி அங்க இருந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இது எல்லாமே வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்திச்சு.
இப்ப நீங்களே எந்திரிச்சு போன பிறகு இதை உடனே எடுத்து துவைக்க போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா?
இருக்கதான் சார் செய்யும். பட்
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்தம்.
நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. என்னன்னா என் குழந்தைங்களுக்கு நான் வெளியில இருந்து கொண்டு வர கண்டாமினன்ட்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன சொல்ற அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பை நான் உருவாக்க கூடாதுன்றதுல தான்.
பிள்ளைங்களுக்கு
காம்பு இல்லாத பழம் வாங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். புண்ணுல ஈ மொய்க்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியாம ஜெர்ம்ஸ் உட்கார்ந்து இருக்கும்.
சும்மா இருடா. இந்தம்மா.
ஒரு ஜெர்ம்ல இருந்து குழந்தைய காப்பாத்திட்டீங்க. ஆனா வேல்யூ சிஸ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இந்த பிள்ளைகளுக்கு என்ன புரியும்?
பையன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா நாளைக்கு அப்பனை ஆத்தான கூப்பிடுவான்.
லூசாடா கொஞ்சோண்டா.
ஒரு கட்டத்துல வந்து ஒருத்தரை நம்ம சிறு உணர்வோடு இருக்கக்கூடியதான். அந்த ஜெர்மை எப்படி கொல்றது?
மாட்டினாடா மானஸ்த.
என்ன பண்ணா அந்த கிருமி போகும்?
வேல்யூஸ் சொல்லி கொடுக்கறது மூலமா.
மனிதர்கள் தான் முதன்மையானவர்கள்
இல்லையா?
அவர்கள் முக்கியமானவர்கள்லாம் கிடையாது. அவன் போன பிறகு அவன் ஜ- அவன் உட்கார்ந்து இந்த இடத்த நம்ம வந்து இது பண்ணலான்னு ஒரு கிருமி இப்ப அந்த பிள்ளை மைண்டுக்குள்ள போயிருக்கும்ல.
மலரு, உனக்கு என்ன பிரச்சனை போ?
இல்லையா? இந்த கிருமியை உருவாக்கி வச்சிருக்கமே, இதை எப்படி கொல்லுவது?
அவங்களுக்கு வந்து அதோட புரிய வைக்கிறது.
இந்த உலகம் ரொம்ப அழகானது. இங்க நிறைய நல்லவங்க இருக்காங்க. அவங்களால தான் அந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. எல்லாரையும் நேசிக்கணும்.
குழந்தைகளின் மனதை தொற்றும் இந்த கிருமிகளை சுத்தம் செய்வது யார்?
இந்த ஊர் எங்க பள்ளிக்கூடத்துல சொல்லியே தரலையப்பா.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுடா.
சூப்பர்ப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.